ஆலோசனை அருமருந்து. அவள் தன் நாச்சியாரை பார்த்து, என் ஆண்டவன் சமாரியாவில் இருக்கிற தீர்க்கதரிசியின் இடத்தில் போவாரானார் நலமாயிருக்கும், அவர் இவருடைய குஷ்டரோகத்தை நீக்கிவிடுவார் என்றாள். அப்பொழுது அவன் போய் இஸ்ரவேல் தேசத்து பெண் இன்ன இன்ன பிரகாரமாய் சொல்லுகிறாள் என்று தன் ஆண்டவரிடத்தில் அறிவித்தான். ரெண்டு ராஜாக்கள் ஐந்து மூன்று நான்கு. சீரிய நாட்டு படைத்தளபதி பெரிய மனிதர், பராக்கிரமசாலி, யுத்த வீரர். ஆனால் அவர் ஒரு தொழு நோயாளி. உலகத்தின் பார்வையில் ஆற்றல் உள்ளவர், மேன்மையானவர். ஆனால் நொறுங்கி போன உடைந்து போன நிலையில் தான் அவரும் அவரது குடும்பமும் வாழ்ந்திருக்க வேண்டும். இன்றும் உலகின் பல அமைப்புகள், நாடுகள், நிறுவனங்கள், திருச்சபைகள், கிறிஸ்தவ சமூகங்கள் நாகமானை போன்றே காணப்படுகிறது. வெளியே பராக்கிரமம், பிரமாண்டம், ஆனால் ஆகா ஓஹோ என புகழப்படும் நிலை. ஆனால் உள்ளான வாழ்வில் பிரச்சனைகள், தோல்விகள், ஐக்கியமின்மை, சமாதானமின்மை, மொத்தத்தில் நோய் தாக்குதலுக்கு உள்ளான சூழ்நிலைகள். இந்த வேதனை நிறைந்த சூழலை அடிமையான சிறுமி நன்கு அறிகிறாள். உடனடியாக பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு எப்படி உதவுவது என யோசிக்கிறாள். உதவ முன்வருகிறாள். கடவுளின் விடுதலை அருளும் வழியை அறிந்து வைத்தவள் நாகமானின் மனைவியிடம் அதை பகிர்கிறாள். இந்த ஆலோசனை நாகமானுக்கு அருமருந்தாக அமைகிறது. ஆரோக்கியமடைகிறான். சிறு வயதிலே வீட்டு வேலைக்கு தள்ளப்பட்ட நிலையில் பாதிக்கப்பட்ட சிறுமி பாதிக்கப்பட்டோருக்கு உதவுகிறார் என்று பாதிக்கப்பட்ட பலர் நமக்கேன் வம்பு என ஒதுங்கிக் கொள்ளுகிறார்கள். சிலர் அவனும் பாதிப்பு அடையட்டும் என உதவும் மனமற்று வாழ்கின்றனர். கடவுளின் பிள்ளைகளாகிய நாம் எப்படி செயல்படுகின்றோம்? ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.